ஹாய் மக்களே, நம்மகிட்ட பொலேரோ எம் ஹே ஹைவாக் வந்திருக்குதுங்க. model வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் வந்து ரெண்டு ஓனரில் இருக்குதுங்க. டீசல் வண்டி. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. எந்த வேலையும் இல்லை. நாலு டயர் புதுசு போட்டிருக்காங்க. ஸ்டெப்னி இன்னும் பிரிக்கவே இல்லை. ஃப்ளோரிங் மேட்டு போட்டிருக்காங்க. சீட் மேட்டு போட்டிருக்காங்க. ஏசி டாப் ரூப்பில் ஏசி போட்டிருக்கிறாங்க. ஏசி வெண்ட்டு நல்லா இருக்குங்க. வண்டி எந்த குறையும் இல்லைங்க. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க வண்டி. பதினாறாயிரம் கிலோமீட்டரில் ஓனர் நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாவது ஓனர் மாற்றிருக்கிறாங்க. அவங்களும் ஜென்யூனாக வச்சுருக்கிறாங்க. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. வண்டி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துர்லாம். நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களை அடுத்த மோட்டிவேட் ஆகும். ரொம்ப நன்றிங்க. நம்ம பொலேரோவோட ப்ரைஸ் வந்து பத்து லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. வாங்க, நெகசபிள் இல்லை, அனுசரித்து கொடுத்துர்லாங்க. கம்பல்சரி எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. எந்த ஊரில் இருந்தாலும் சரி. ரொம்ப நன்றிங்க.